என்னை கம்ப்யூட்டர்ல கூட்டு போயிட்டு அந்த ஹார்ட்டை காட்டுறாங்க. எனக்கு ஆண்டவர் எப்படி சொன்னாரோ அதே போல அவன் ஹார்ட் இருக்குங்க. அல்லேலூயா. மூணு வால்வு அப்படியே பெருசு பெருசா இருக்கு, ஒரு அடைப்புல கிளீனா இருக்குங்க. டாக்டர் சொன்னாரு, அவங்க வயசு எழுபது, எத்தனை வயசு இருக்கு அந்த ஹார்ட் ஃபங்க்ஷன் ஆகும்? ஒரு முப்பது வருஷம் இருக்கு வச்சுக்கோங்களேன். எங்க மாமியார் முப்பது வருஷம் இருக்கு உயிரோட இருப்பாங்களா? சிஸ்டர் நீங்க சொல்லுங்க. உங்க பேர் என்ன சிஸ்டர்? சொல்லுங்க. ரேவதி. ஆஹ் எங்க மாமியாருக்கு இப்ப எழுபத்தி எட்டு. இன்னும் எத்தனை வயசு வரைக்கும் இருப்பாங்க? தெரியல. நான் என்ன சொல்றேன் பாஸ்டர், நீங்க வேற என்ன போய் கேக்குறீங்களே. அல்லேலூயா, இப்பதான் புதுசா வந்தேன் நான் ஒரு அல்லேலூயா. டாக்டர் சொன்னாங்க தெரியுமா, எனக்கு தேவன் என்ன சொன்னாரோ அதை டாக்டர் சொன்னாரு. அல்லேலூயா. இந்த ஹார்ட் எழுபத்தஞ்சு வருஷம் பலத்தோடு இருக்கும். அல்லேலூயா. கரங்க.